வியட்நாம் சூப்பர் ஏர்லி ரகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும், பழம் நல்லா சுவையாக இருக்கும். பழம் வந்து பண்ருட்டி பலாவை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டிமாண்ட் இருக்குது. பிரியாணி சாப்பிட்றோம், சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம், ஆனால் ஒரு வெஜிடபிளில் நம்ம ஒரு நான்வெஜ்ஜாக சாப்பிட்ணும் அப்படின்னு பிரியாணியாகவே இன்றைக்கி சமையல் பண்ணி ஹோட்டல்லேயே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முப்பது முப்பத்தஞ்சு நாற்பது இன்றைக்கி ஐம்பது ரூபா பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் ஒரு அன்பான வணக்கங்க. நம்ம பசுமை பாரத நிறுவனத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மரப்பயிர் பலப்பயிர் சாகுபடி தெரிஞ்சுட்டு வரோம். அதில் இன்றைக்கி நம்ம ஆல்மோஸ்ட் நிறையா வீடியோஸ் நம்ம சொல்லியிருக்கிறோம் வியட்நாம் சூப்பர் ஏர்லி அப்படிங்கிற ஒரு ரகத்தை பற்றி. பலாவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நிறையா ரகங்கள் இருக்குது. அது ரகங்கள் ஃபுல்லாகவே இந்தியாவிலிருந்து வரக்கூடிய எல்லா ரகங்களுமே நம்மளுக்கு ஆண்டுக்கும் ஒரு முறை மட்டும்தான் நம்மளுக்கு ஈல்டு வரும். நம்ம வியட்நாம் சூப்பர் ஏர்லி ரகத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக ஆண்டு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஈல்டு வந்துட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விவசாயிகளுக்கு சொல்லியிருந்தோம். அது மாதிரி நமக்கு ஆண்டு முழுவதும் ஒரு தொடர் வருமானம் வரக்கூடிய பயிர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா நம்ம விவசாயிகளுக்கு வந்து கொடுத்தது எல்லாமே வியட்நாம் சூப்பர் ஏர்லி ஃப்ரூட்ஸ் டேஸ்ட்டாக இருக்கும், பழம் நல்லா சுவையாக இருக்கும், பழம் வந்து பார்த்திங்கன்னா சொல்ல நல்லா பெருசாக வரும், இன்றைக்கி கமர்ஷியல் மார்க்கெட்டில் நல்லா விலை கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம விவசாயிகளுக்கு ஃபுல்லாகவே சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா பலாவை பொறுத்த வரைக்கும் நல்லா டிமாண்ட் இருக்குது. இந்த பழங்களை பொறுத்த வரைக்கும் பால் சத்து கம்மியாக இருக்கும், ஃப்ரூட்ஸ் சொலைகள் வந்து நல்லா பெரிய பெரிய சொலைகளாக இருக்கும், கமர்ஷியல் மார்க்கெட்டில் நல்லா இருக்குது. பண்ருட்டி பலாவை கம்பேர் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் பலா பண்ருட்டி பலா அப்படிங்கிறது நமக்கு வருஷத்தில் ஒரு டைம் மட்டும் தான் வரும். மற்ற டயத்தில் ஃபுல்லாகவே இது கம்ப்ளீட்டாக வரதுனால இது ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் வேல்யூ இருக்குது ஒன்று. ரெண்டாவது இப்போ மெயினாக வந்து வெஜிடபிளே வந்து பார்த்திங்கன்னா ஹை இன்கம் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்து பொறுத்த வரைக்கும் இந்த பலாவை பொறுத்த வரைக்கும் அதாவது வெஜிடபிள் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணும்போது நல்ல டிமாண்ட்ஸ். ஏன்னா இன்றைக்கி ஒரு நம்ம இன்றைக்கி மட்டன் பிரியாணி சாப்பிட்றோம், சிக்கன் பிரியாணி சாப்பிட்றோம், ஆனால் ஒரு வெஜிடபிளில் நம்ம ஒரு நான்வெஜ்ஜாக சாப்பிட்ணும் அப்படின்னா அதுக்கு ஒரு டேஸ்டியான ஒரு ஃப்ரூட் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த பலா பலா பிஞ்சு அப்படிங்கிறது. இது சாப்பிடும்போது ஒரு ஒரு மட்டன் சாப்பிட்ட ஃபீல் வந்து வெஜிடபிள் சாப்பிட்ற எல்லாத்துக்குமே இருக்கும். நம்மளுக்கே இன்கேஸ் நம்ம வெஜிடபிள் சாப்பிடும்போது கூட ஒரு மட்டன் சாப்பிட்ட ஃபீல் வரணும் அப்படின்னா அது இந்த ப இந்த பலா பிஞ்சில் வந்து வரும். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மட்டும்தான் நம்ம வந்து சமையலுக்காக பயன்படுத்திட்டு இருந்தாங்க. ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தமிழ்நாடு மற்ற மற்ற ஸ்டேட் எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பிரியாணியாகவே இன்றைக்கி சமையல் பண்ணி ஹோட்டல்லேயே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஃபங்க்ஷன் வீடு, ஒரு கல்யாண வீடு, ஒரு காது குத்து வீடு, ஒரு வெஜிடபிளாக பண்ணுறாங்க, ஒரு வெஜிடபிள் வெஜிடேரியன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இன்றைக்கி ஒரு ஒரு கறி ஃபீல்டில் இன்றைக்கி சாப்பிடணும் அப்படின்னா இந்த ஃப்ரூட்ஸை சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மட்டன் ஃபீல்டில் வந்து இன்றைக்கி கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு வெஜிடபிளாக இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லி பலா. இது நம்ம நாட்டு பலா கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பால் சத்து அதிகமாக இருக்கும், பீசஸ் வந்து கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பால் சத்து கம்மியாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ஒரு வெஜிடபிள் பர்பஸ் யூஸ் பண்ணும்போது ஒரு அருமையாக இன்றைக்கி கமர்ஷியல் ரேட் நல்ல ரேட் போயிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்து இன்றைக்கி ஃபார்ம்லேயே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க கிலோ. முப்பது, முப்பத்தஞ்சு, நாற்பது, இன்றைக்கி ஐம்பது ரூபா வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்தில் எடுத்துக்கிறாங்க. அதாவது வெளில மார்க்கெட்டில் வெளில வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஐம்பது ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் நீங்கள் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஹோல்சேல் மார்க்கெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளே ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேணும், எனக்கு ஒரு ஒரு டன் வேணும், ஒரு ஐநூறு கிலோ வேணும், பலா பிஞ்சு வேணும், நாளைக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வச்சுருக்கிறேன், இந்த மாதிரி பிஞ்சு எனக்கு வேணும் அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கூட இன்றைக்கி கரண்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ வந்து ஹோல்சேல்லே எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து நூறுரூவா வரைக்கும் பலா பிஞ்சு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இந்த பலா பிஞ்சை நம்ம சேல்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல வேல்யூ கிடைக்கும், ரிட்டர்ன்ஸ் வேல்யூ நல்லா ப்ராஃபிட் இருக்குது. இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃப்ரூட்ஸ்க்காக அலோவ் பண்ணாமல் பிஞ்சு மட்டும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதிகமான பிஞ்சு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வியட்நாம் சூப்பர் ஏர்லியை பொறுத்த வரைக்கும் அதிகம் இப்போ நம்ம நாட்டு பழம் அப்படிங்கிறது வருஷத்தில் ஒரு டைம் தான் பிஞ்சு வரும், காய் வரும். அதுக்கடுத்து ஒரு வருஷம் வெயிட்டிங் பீரியட் இருக்கும், ஒரு six month eight month waiting period இருக்கும். அதுக்கடுத்து தான் மறுபடியும் ஃப்ரூட் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இதில் வந்து பிஞ்சு கண்டினியூவாக வந்துகிட்டு இருக்கும். இது ஒரு இது ஒரு பிஞ்சு, இதுக்கு அடுத்த பிஞ்சு சின்னது இருக்குது, இது இது சின்னது, இது அதுக்கடுத்து பெருசு, இது அதுக்கடுத்து பெருசு, இது அதுக்கடுத்த பெருசு, இது அதுக்கடுத்த பெருசு பெருசு. இது வந்து இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து ஆல்மோஸ்ட் ஹார்வெஸ்ட் பண்ணலாம். கட் பண்ணி கூட காட்டுறேன். நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா இந்த ஸ்டேஜ் இதை விட இன்னும் கொஞ்சம் பெருசாகலாம். கிட்டத்தட்ட வந்து ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோ வர வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து நம்ம கட் பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இந்த அளவுக்கு வெஜிடபிளாக சேல்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து கமர்ஷியல் ரேட் கிடச்சிக்கிட்டு இருக்கு, கமர்ஷியல் இன்கம் கிடைச்சிக்கிட்டு இருக்குது. இந்த வெஜிடபிள் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து கமர்ஷியல் மார்க்கெட்டில் நமக்கு ஒரு நல்ல ஒரு ஏர்ன் பண்ண முடியும். அதாவது எப்படி எடுத்துக்காட்டுங்கன்னா இன்றைக்கி நீங்கள் ஸ்விக்கி, ஸ்மாட்டோ இதில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அதாவது வந்து இந்த பலா பிஞ்சினுடைய பிரியாணியே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா ஹோட்டல்லையுமே சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு வந்து ஒரு வெஜிடபிளில் ஒரு டேஸ்டியாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் வந்து இந்த ஃப்ரூட்டு இன்றைக்கி எல்லா கல்யாண வீடு ஃபங்க்ஷன் வீட்லேயுமே நிறையா பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது சின்ன சின்ன கல்யாணங்களை தவிர்த்து இன்றைக்கி ஒரு கிராண்டாக ஒரு ஃபங்க்ஷன் நடக்குது, ஒரு கிராண்டாக ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா இதனுடைய பிஞ்சு இல்லாமல் இன்றைக்கி வந்து சமையல் இல்லை. அந்தளவுக்கு ஒரு வெஜிடேரியனில் ஒரு ஃபேமஸான ஒரு ஃபுட்டாக வந்து இந்த ஃபுட் வந்துகிட்டு இருக்குது. இன்னும் ஃப்யூச்சரில் இதனுடைய டிமாண்ட்ஸ் தேவைகள் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் அதிகமாகும். அதனால் இது வந்து இது எப்படின்னா ஒரு ஆல் டைம் பர்பஸ் மாதிரி நம்ம வெஜிடபிளுக்கும் பயன்படுத்தலாம். நம்மளுக்கு வெஜிடபிள் இன்றைக்கி வேண்டாம், வெஜிடபிள் ரேட் கம்மியாக இருக்குது, ஃப்ரூட்ஸில் நல்ல விலை கிடச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஃப்ரூட்ஸுக்கும் சேல்ஸ் பண்ணலாம். இப்போ ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வருஷத்தில் வந்து நம்ம நாட்டு பலா சீசன் வரும்போது மட்டும்தான் பலாவினுடைய ரேட் வந்து டவுனாக இருக்கும். எப்போதுமே நம்ம நாட்டு பலா சீசன் பலா சீசன் முடிஞ்சிச்சு அப்படின்னா பலா வாங்கினா கூட வந்து பார்த்திங்கன்னா ரேட் ஆஃப் காஸ்ட் வந்து இன்றைக்கி வந்து ஹையாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி சமயங்களை நம்ம ஃப்ரூட்ஸுக்கு அலோவ் பண்ணிவிட்டு மற்ற சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் பர்பஸ் கூட இதை வந்து நல்லா சேல்ஸ் பண்ண முடியும். வெஜிடபிளுக்காக சேல்ஸ் பண்ணும்போது இன்றைக்கி கமர்ஷியல் ரேட் வந்து நல்ல ரேட் கிடச்சிட்டு இருக்கு, நல்லா விலை கிடச்சிட்டு இருக்கு. அதனால் நம்மளுக்கு தேவையான அளவு மட்டும் ஃப்ரூட்ஸ் அலோவ் பண்ணிவிட்டு ஒரு செடி அப்படின்னா ஒரு செடி குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பிஞ்சு வரும்.
இந்த ஐம்பது பிஞ்சையும் இந்த செடினால் தாங்க முடியாது. இந்த செடியில் நம்ம அளவும் பண்ண முடியாது. ஒரு நாலு பிஞ்சு அஞ்சு பிஞ்சு மட்டும் தான் இதில் வந்து நம்ம வந்து அலோவ் பண்ண முடியும். அப்படி நாலு பிஞ்சு அஞ்சு பிஞ்சு மட்டும் நம்ம அலோவ் பண்ணிக்கிட்டு பேலன்ஸ் உள்ள சின்ன பிஞ்சுகளை ஃபுல்லாகவே மோசு மோசு காயின்னு சொல்லுவாங்க, பலா பிஞ்சுன்னு சொல்லுவாங்க. வெஜிடபிள் மார்க்கெட்டில் இதுக்கு நல்ல தேவை தேவை இருக்குது. மொத்தமாகவும் எடுத்துக்கிறாங்க. கம்மியாக இருந்தாலுமே இதை வந்து நீங்கள் ஈஸியாக மார்க்கெட் பண்ண முடியும். இன்றைக்கி ரோட்டில் விற்க ரோட்டில் வச்சு விற்கிறவங்க கூட இன்றைக்கி ரெண்டு பிஞ்சு மூணு பிஞ்சு வந்து பலா பிஞ்சு வந்து சீசனில் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு நல்லா டிமாண்ட் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட்ஸ். அதனால் இந்த மாதிரி ரகங்களை நம்ம கமர்ஷியலாக சாகுபடி செய்யும்போது மெயின்டெனன்ஸ் ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வந்து பராமரிப்பு செலவு மிச்சமாக இருக்கும், லேபர் மிச்சமாக இருக்கும், இன்கம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கும். இப்போ மற்ற கமர்ஷியல் மற்ற கிராப் வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் பிளான் பண்ணும்போது மற்ற நோய் பிரச்சனை, பூச்சி பூச்சி பிரச்சனை, இல்லை வந்து லேபர் பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இந்த பலாவை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டு பலா எப்படியோ சேம் அதே தான். பலாவை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இது ஒரு பால் தாவரம். இது பால் தாவரங்கனால இதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பூச்சி நோய்களும் அதிகமாக இருக்காது, பெஸ்ட் அண்ட் டிசீஸும் அதிகமாக இருக்காது, மெயின்டெனன்ஸும் ஈஸியாக இருக்கும். நம்ம ஒரு ஏக்கர் பண்ணுறோம்னா கூட அதிகமான மெயின்டெனன்ஸ் நம்மளால் பண்ண முடியாது, லோ மெயின்டெனன்ஸ் தான் நம்மளால் பண்ண முடியும், குறைஞ்சபட்சம் தான் நம்மளால் மெயின்டெனன்ஸ் செய்ய முடியும். அப்படிங்கிற ஒரு விவசாயிக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஒரு சக்ஸஸ்ஃபுல் இன்கம் தரக்கூடிய ஒரு பயிராக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரகங்கள் நம்ம தேர்வு செய்யும்போது கமர்ஷியலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா லாபம் எடுக்க முடியும். வெஜிடபிள் சேல்ஸ் பண்ணாலும் சரி, ஃப்ரூட்ஸுக்கு சேல்ஸ் பண்ணாலும் சரி, ஒரு ஒரு செடி நடுறோம்னா ஒரு செடிக்கு ஒரு ஒரு ஆண்டுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் ரூபா வரைக்கும் ஒரு செடியிலேருந்து நம்மளால் ப்ராஃபிட் எடுக்க முடியும். அதனால் இந்த மாதிரி ரகங்களை சாகுபடி செய்யும்போது நல்லா இன்கம் எடுக்கலாம். அதுக்கு தேவையான ஆலோசனைகள் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃபார்மிங்கை டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே நம்மளுடைய நிறுவனத்தினுடைய அக்ரி ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க உங்களுடைய ஃபீல்டை வந்து விசிட் பண்ணிவிட்டு உங்களுடைய மண்ணோடைய தரம், உங்களுடைய தண்ணி, உங்களுடைய இடத்துக்கு ஃபஸ்ட்டு சூட்டபிள் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி தேர்ந்தெடுத்து தான் செலக்டடாக தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லா இடங்களுக்கும் கொடுக்கறது கிடையாது, எல்லா இடங்களுக்கும் ரெக்கமெண்ட் கிடையாது கொடுக்க கிடையாது. எந்தெந்த ஏரியா எந்தெந்த கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகுமோ அந்த ஏரியா மட்டும் தான் நம்ம டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் உங்களுக்கு இந்த மாதிரி ரகங்கள் சாகுபடி செய்யணும், எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஃபீல்டை வந்து பார்த்துட்டு, உங்கள் நிலத்தை பார்த்துட்டு, உங்களுடைய தண்ணியையும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஆலோசனை கொடுக்குறதுக்காக எல்லா விதமான மரப்பயிர் பலப்பயிர்களும் நம்ம புதிய தொழில்நுட்பத்தில் புதிய ரகங்களை நம்ம வந்து செலக்ட் பண்ணி டெவலப் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். அதனால் இந்த மாதிரி ரகங்களை நீங்கள் தேர்ந்தெடுத்து சாகுபடி செய்யுமாறு எங்கள் நிறுவனத்தின் சார்பாக கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.